பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் நாமக்காரராக இருக்கின்றதான என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வலிமையான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலே தெய்வத்தினுடைய மகத்தான கிருபையினாலே நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் வழியாக அற்புதமாக தேவன் சகலவற்றிலேயும் நேர்த்தியான காரியங்களுக்குள்ளாக நம்மை நடத்தி நம்மை பலப்படுத்தி அவருடைய சத்துவத்தின் வல்லமையினாலே நம்மை ஆளுகை செய்து கொண்டு வருவதனாலே நாம் இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு கூட, சந்தோஷத்தோடு கூட, சமாதானத்தோடு கூட இந்த உலகத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தந்த இந்த அருமையான நாளுக்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் என்ன விரும்புகிறார்? அவர் விரும்புகின்றதான அந்த விருப்பத்திற்கு ஏற்ற வண்ணமாக நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதா? அல்லது அவர் விரும்புகின்றதான அவருடைய சித்தத்திற்கு ஏற்ற வண்ணமாக நாம் இந்த உலகத்தில செயல்பட்டு கொண்டு வருகிறோமா? நம்முடைய விருப்பம் என்ன? அவருடைய விருப்பம் என்ன? அவர் செய்கின்றதான காரியம் என்ன? நாம் செய்து கொண்டிருக்கின்றதான காரியங்கள் என்ன? இப்படி பலவாறாக நாம் சிந்திக்கும் பொழுது நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான இந்த வாழ்க்கை தேவன் நமக்கு கிருபையாக தந்திருக்கிறார் என்று நம்மாலே சொல்ல முடியும். ஏனென்றால் தேவனுடைய சித்தம் பரமண்டலத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தீர்மானித்திருக்கிறதோ அதை பிடித்துக் கொள்வதற்கு நாம் ஆவலாக இருக்க வேண்டும். அதை நாம் தெரிந்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டுதான் இருக்குமே தவிர அது ஓடுகின்றதான ஓட்டத்திற்குள்ளாக இருக்காது. நல்ல ஓட்டத்தை ஓடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டுமானால் நகர்த்தக்கூடிய வாழ்க்கை அல்ல, ஓடக்கூடியதான வாழ்க்கை. இப்போ தெய்வத்தினுடைய சித்தத்தை சரியானபடிக்கு பிடித்து கொள்ள வேண்டுமானால் முதலாவதாக நாம் யார் என்பதை விளங்கிக் கொள்வது அவசியம். இப்போ உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கின்றேன், நீங்கள் யார்? நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது உங்களாலே என்ன பதில் சொல்ல முடிகிறது? ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் கேட்கும் பொழுது நான் எதுவாக இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன், நான் இதை செய்து கொண்டு இருக்கிறேன், நான் அதை செய்து கொண்டு இருக்கிறேன், நான் இந்த வேலையில இருக்கிறேன், நான் சும்மா இருக்கிறேன், இப்படி பலவாறாக நாம் சொன்னாலும் நீங்கள் யார் என்பதை முதலாவதாக நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களா? உங்களுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்பது உங்களுக்கு புரிகிறதா?
என்ன அனுபவத்தோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? நான் விரும்புகிற காரியத்துக்குள்ளாக தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேனா, அல்லது விரும்பாத காரியத்தை நான் செய்யக்கூடியவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறது, அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில வாலிப வயதில என்னுடைய வாழ்க்கை எப்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறது? இவைகள் எல்லாவற்றையும் நிதானித்து பார்க்க வேண்டுமானால், ஏதோ இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம், ஏதோ செய்து கொண்டிருக்க வேண்டியதான காரியத்துக்கு பதிலாக எதையோ செய்து கொண்டிருக்கிறோம், செய்ய வேண்டியதை செய்யாமல் செய்யக்கூடாததை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி பலவாறாக பல சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறதை இந்த நாளில பார்க்க முடிகிறது. அநேக ஜனங்கள் அப்படிதான். ஆனால் நாம் யார் என்பதை முதலாவதாக நாம் தெரிந்து கொண்டால், நாம் யார் என்பதை முதலாவதாக புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை அற்புதமாக இந்த நாட்களிலே இந்த உலகத்திலே நடைபெறுகின்றதாக இருக்கும். வாழக்கூடியதான வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். அதை தான் இப்பொழுது முதலாவதாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ நீங்க கேட்கணும், நான் யார்? நான் கேட்டேன் இல்லைங்களா, நீங்கள் யார் என்று சொல்லி. அப்போ உங்களை நீங்களே கேளுங்க, நான் யார்? நான் யார் என்று நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறீர்களோ அவர்களே நீங்கள் என்பதை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகத்துல இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் பார்ப்போம். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான், புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது. இப்ப இங்க தெளிவாக நம்மை குறித்து சொல்லப்படுகின்றதான ஒரு வார்த்தை வெளியரங்கமாக்கப்படுகிறது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். அப்போ நீங்கள் யார் என்ற அந்த கேள்விக்கு பதில் இங்கே மிக தெளிவாக கொடுக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ, அப்போ இருதயத்திலே காணப்படுகின்றதான நம்முடைய நினைவு எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதன் அடிப்படையிலே தான் நம்முடைய வாழ்க்கை செயல்படுகின்றதாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதான் நீங்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் அதனுடைய அர்த்தம். நீங்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறீர்களோ, நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், என்னுடைய நிலைமை என்ன, இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளாக நீங்கள் சிந்திக்கிறீர்களே, அதன்படி நீங்கள் செயல்படுகிறீர்களே. சொல்லிக் கொடுத்து செயல்படுவது வேற, நமக்குள்ளாகவே நமக்குள்ளாகவே ஓடுகின்றதான அந்த ஓட்டம். சில நேரங்களில் நன்மையான காரியங்களை சொல்லுவதற்காக சில காரியங்களை சொல்லும் பொழுது நமக்குள்ளாகவே நாம் தீர்மானித்து வைத்திருக்கின்றதான நம்முடைய எண்ணங்கள் அடிப்படையிலே தான் நாம் செயல்படுகின்றவர்களாக இருப்போம். மேக்சிமம் அப்படிதான்.
அதனாலதான் அந்த வார்த்தை சொல்கிறது, நீங்கள் உங்களை குறித்து என்ன நினைக்கிறீர்களோ அவர்களே நீங்கள் என்று சொல்லுகின்றார். அப்போ நம்முடைய பார்வையில, மனிதனுடைய பார்வையில இப்படிப்பட்டதான காரியங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய பார்வையில், கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் வெளியேற பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கின்றோம். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் வெளியேற பெற்றவர்களாக இருப்பதினாலேதான் நமக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நாம் சாதாரணமானவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள் அல்லது சத்ருவோடு கூட போகின்றவர்கள் என்று நினைத்தால் எதற்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுக்க வேண்டும்? நாம் அவருடைய பார்வையிலே விலை மதிக்க முடியாதவர்களாக இருக்கின்றபடியினாலே தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. அப்போ இவ்வளவு பெரிதான ஒரு அனுபவத்தை, ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு இருக்கின்றதான நாம், என்னாலே இதை செய்ய முடியாது, என்னாலே இது நிறைவேற்ற முடியாது, நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை முதலாவதாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். உங்களாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்படி என்றால் நம்மாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பது விளங்குகிறது இல்லையா? அப்போ என்னால இதை செய்ய முடியாது அப்படின்னு நாம் சொல்லும் பொழுது, இல்லை உன்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நம்மை காட்டிலும் தெய்வம் பெரியவர் அல்லவா, சிறந்தவர் அல்லவா, சிருஷ்டி கர்த்தர் அல்லவா? அவர் நம்மை குறித்து சொல்லுகிறாரே, உன்னாலே முடியும், இதை செய் அப்படின்னு சொன்னா, இப்படிதான் நீங்க என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதன்படி செய்வதற்கு நம்மால முடியாதா? முடியுமே. அதான் அவர் சொல்றார், உன்னாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அவர் சொல்லும் பொழுது, அப்ப நாம நினைக்கலாம் கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்போ கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாம் சொல்லும் பொழுது நம்மை மாற்றுகின்ற, நம்மை நடத்துகின்ற, நம்மை உருவேற்படுத்துகின்ற, நம்மை செயல்பட வைக்கின்ற கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றார். அப்போ தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது அவருடைய ஜீவனாலே மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றதான நாம் நம்மால ஒன்று செய்ய முடியாது என்று நாம் இருக்க முடியுமா? முடியாது. அப்படி என்றால் நம்மாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை நாம் முதலாவதாக நம்முடைய எண்ணங்களுக்குள்ளாக கொண்டு வந்து வைக்க வேண்டும். அப்படி நாம் அதை நமக்குள்ளாக கொண்டு வந்து வைக்க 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 நம்முடைய உணர்வுகள் ஒரு புதிய அனுபவத்திற்கு நேராக திரும்புகிறதை பார்க்க முடியும். என்னால முடியும், என்னாலே சாதிக்க முடியும், என்னாலே பேச முடியும், என்னாலே பாட முடியும், எதை வேண்டுமானாலும். அப்போ கர்த்தருக்கு பிரியமாக இருக்கக்கூடியதான காரியத்தை செய்யக்கூடியதான ஒரு தன்மை என்னாலே முடியும் என்று நீங்கள் தீர்மானிக்கும் பொழுது உங்களாலே முடியும். உலகத்திலே இருக்கின்றதான மனிதர்கள் அவங்க நினைக்கிறாங்க, என்னால் இதை முடியும், என்னால் இதை சாதிக்க முடியும், என்னால் இதை இதை செய்ய முடியும். கடினமான ஒரு மலை உச்சிக்கு ஏற வேண்டுமானாலும் கூட, பாதாளத்திலே போக வேண்டுமானாலும் கூட, ஆழத்தினுடைய தண்ணீர்களுக்குள்ளாக செல்ல வேண்டுமானால் அவன் தீர்மானிக்கின்றான், என்னால் முடியும் என்று சொல்லி. முடியாதது என்று நினைத்து பார்த்த பொழுது கூட, முடியாது என்று நினைக்கும் போது கூட முடியும் என்று சொல்லி அவன் அந்த காரியத்தை செய்து முடிக்கிறான் என்று சொன்னால், நம்மோடு கூட இருக்கின்றதான தெய்வம் முன்னாலே முடியும் என்று சொல்லுகின்றதான நேரத்தில் நாம் ஏன் முடியாது என்று உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அதற்கு இயேசு, உங்கள் அவ்விசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்ப தெய்வம் என்ன தெளிவாக நமக்கு முன்பாக இருக்கின்றதான மலை, நம்ம அந்த மலை லிட்டரலாக மலையை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது எப்படிங்க நம்மால தூக்க முடியும், எப்படி அப்புறப்படுத்த முடியும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். லிட்டரலாக சாதாரண அர்த்தத்திலேயே இந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு எக்ஸாம்பிள். ஒரு அருமையான சகோதரி தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த மலைப்பகுதியிலே இருக்கின்றதான இந்த இடத்தை எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது, என்னுடைய மூதாதையர்கள் வாங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்திற்கும் அதற்கு இந்த மலைக்கு அப்பாலே இருக்கிற இடத்திற்கும் வழி ஏதும் இல்லாமல் இருப்பதினாலே எங்களுடைய டிரான்சாக்சன் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது, நாங்கள் பலுகி பெருக முடியாமல் இருக்கிறது. இதை எப்படியாவது மாற்ற வேண்டும் ஆண்டவரே, இந்த மலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி, மலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல வருடங்களாக ஜெபித்துக் கொண்டு வந்தார்கள். ஒரு நாளிலே அந்த இடத்திற்கு வந்ததான ஒரு தொழில் அதிபர் அந்த அம்மாவை பார்த்து கேட்டதான ஒரு கேள்வி, அம்மா நீங்கள் இந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நல்ல செழிப்பா தான் இருக்கிறது, ஆனால் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த மலை தடுத்து நிற்கிறதே, அந்த பக்கத்திலிருந்து வர வேண்டியதான ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறீர்களே, அவர்களும் இந்த பக்கத்திலே இவ்வளவு அருமையான ஒரு காரியம் இருக்கிறது, செழிப்பான பூமி இருக்கிறது என்பதை அனுபவிக்க முடியாமல் அவர்களும் காணப்படுகிறார்களே, அதனாலே நாங்கள் ஒன்று செய்கின்றோம், நீங்கள் எந்த ஒரு விலைக்கிரயத்தையும் எங்களுக்கு தர வேண்டாம், உங்களையும் அவர்களையும் இணைப்பதற்காக இந்த மலையை நாங்கள் குடைந்து அப்புறப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் உண்மையாகவே சந்தோஷப்பட்டார்கள், தெய்வத்திற்கு நன்றி செலுத்தினார்கள். ஆண்டவரே, நான் இந்த மலையை பார்த்து அப்பாலே போ என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய விசுவாசத்தை நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன், இன்றைய தினத்திலே அதற்கு ஒரு பதில் கிடைத்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், முழுமையாக அந்த மலையை குடைந்து அந்த கற்களினாலே மற்ற காரியங்களை செய்தாலும் அந்த பகுதியில அடுத்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் இணைக்கக்கூடியதான ஒரு பெரிய ஒரு காரியத்தை அந்த மலையை அப்புறப்படுத்தி மலையே இல்லாதபடிக்கு செய்து அவர்களை இணைத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு சாதாரண அர்த்தத்திலே தெய்வம் எப்பொழுதுமே பார்க்கக்கூடியவைகளை வைத்து பார்க்க முடியாததான ரகசியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்றார். புரிந்து கொள்ள வேண்டியதான காரியம். இப்போ பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியாது, நமக்கு புரியாது. தெய்வம் சொன்னார் அவ்வளவு பெரிதான மகத்துவம் அதில் காணப்படுகிறது. நித்தியத்தினுடைய மேன்மையை அவர் சொல்லும் பொழுது அது நமக்கு புரிவதில்லை. இப்படியெல்லாம் இந்த பிதாவானவர் சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். பிதாவினுடைய ராஜ்யம் எப்படி இருக்கிறது, பிதாவினுடைய அரண்மனை எப்படி இருக்கிறது, பிதாவினுடைய ஆலயம் இப்படிப்பட்டதான காரியங்களாக இருக்கிறது என்று சொன்னால் அது நம்மாலே விளங்கிக் கொள்ள முடிகிறதா? பூமியிலேயே விளங்கிக் கொள்ள முடியாததான காரியங்கள் ஏராளமாக இருக்கின்றதான பொழுது பரலோகத்தினுடைய ரகசியங்களை அறிந்து கொள்வது என்பது ஒரு லேசுப்பட்ட காரியமா? இல்லை. ஆனால் அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அது இப்படித்தான் இருக்கிறது என்று தெய்வம் நாம் பார்க்கக்கூடியதை ஒன்றை வைத்து பார்க்க கூடாததான அந்த மகத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு சென்று இருக்கின்றார். அப்ப பார்த்து கொண்டு இருக்கின்றதான காரியத்தை குறித்து அப்படின்னு சொன்னா இயேசுதான் அதற்கு தான் இந்த பதிலை சொன்னார். உங்கள் அவ்விசுவாசத்தினாலே தான் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்ப சாதாரண அர்த்தத்துல இந்த மலையை பார்த்து அப்படின்னு சொல்றார். நாம் என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? இந்த மலையை பார்த்து பேசு என்று தெய்வம் சொல்லும் பொழுது நாம் மலையை பார்த்து பேசாதபடிக்கு மலையை பற்றி பேசி கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் அந்த மலை நகருவது கிடையாது.
இப்ப மலை போன்ற பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இது ஆவிக்குரியதான ரீதிக்கு நாம் கொண்டு வருகின்றோம், ஆவிக்குரியதான அர்த்தத்திற்கு கொண்டு வருகின்றோம். நமக்கு முன்னாக இருக்கின்றதான அந்த பிரச்சனையை அதை பார்த்து நாம் பேசினால், நம் விசுவாசத்தை செயல்படுத்தி அதை பேசினால் அது நம்மை விட்டு அகன்று போகும். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அதில் ஜெயம் எடுக்க வேண்டுமானால் நாம் நம்முடைய விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதான் கர்த்தர் சொல்லுகின்றார், கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தா நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போய் என்று சொல்ல அது அப்புறம் போம்.